வணக்கம், நான் சேலம் மாவட்டம் ஓமலூர்லேருந்து தனம் வெங்கடாச்சலம் யூடியூப்பில் பேசுகிறேன். உங்கள் விவசாயி பேசுகிறேங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வந்து மாட்டு வீடியோ ஒன்று போட்டிருப்போங்க. அந்த மாட்டு வீடியோ வந்து நீங்கள் வந்து போய் பாருங்கள். இப்போ நாம் என்ன பார்க்க போகிறதுன்னா, இப்போ நம்ம கொசுக்கடி என்னன்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா வந்து கொசுக்கடி வந்து எப்படி உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தொட்டி, நீர் தொட்டி, அப்புறம் எருவு, இந்த மாதிரி குப்பை, இந்த மாதிரி தண்ணி தொட்டி தேங்கி இருக்குது. அந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வயக்காடு இந்த மாதிரி ஓரமாக இருந்துச்சுன்னா, இந்த வீட்டுக்கு முன்னாடி மழை காலம் பெய்யும்போது அது சேறு சகதியுமாக இருந்துச்சுங்களா, அதுக்கு நீங்கள் வந்து மண் கொட்டினா அது வந்து பார்த்திங்கன்னா கொசு வந்து உருவாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வீட்டில் பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயோ வெளியவோ பார்த்திங்கன்னா வந்து தண்ணி எல்லாமே ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு முறை இந்த தண்ணியில் வந்து கொசு வந்து இல்லாததுக்கு வந்து நீங்கள் வந்து கரெக்டாக சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். இதனால் வந்து குழந்தைங்களுக்கோ எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி வந்து நோய்கள் பரவுதுன்னு வந்து சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த கொசு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாட்டு சாணமாக இருக்கும். மாட்டு சாணமாக இருந்துச்சிங்கன்னா நீங்கள் வந்து பக்கத்துலேயே கொட்டக்கூடாது. பார்த்திங்கன்னா ஒரு 10 அடி 20 அடி போய் தள்ளி நீங்கள் கொட்டலாம். கொட்டிட்டு இந்த மாதிரி இந்த கோழிங்கள்லாம் வளர்த்துவீங்க, அந்த கோழி இந்த மாடுங்க இதெல்லாம் பக்கத்துலேயே இருந்தால் அந்த தண்ணி வந்து தேக்கமாக இருக்கக்கூடாது, தண்ணி தேக்கமாக வச்சுருக்கக்கூடாது. அது மூலிமா வந்து கொசு உருவாகலாம். இந்த தேங்காய் தொட்டி, இந்த மாதிரி டயர் பார்த்திங்கன்னா பழைய டயரு, இந்த மாதிரி டியூப்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் வீட்டுக்கு முன்னாடி நீங்கள் போட்டு வைக்கக்கூடாது. வச்சிங்கன்னா அதில் தண்ணி நின்று பார்த்தீங்கன்னா 10 நாள் 15 நாள் அந்த தண்ணி வந்து சிகப்பு கலராக மாறும். மாறினதுக்கப்புறம் அது சின்ன சின்ன பூச்சியாக உருவாகி கொசு உருவாகும். இதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கார்த்திகை மாதத்தில் அந்த குளிர் காலத்தில் வந்து இந்த கொசு உருவாகும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏன் நான் சொல்ல வரேன்னா, ஒவ்வொன்றும் இந்த மாதிரி டெங்கு காய்ச்சல்லாம் பரவுதுன்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முனிசிபாலிட்டியில் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போய் பார்த்தீங்கன்னா அந்த பவுடர்லாம் கொடுப்பாங்க. நீங்கள் போய் பவுட்ரு கேட்டிங்கன்னா வந்து அவங்களும் கொடுப்பாங்க. நம்ம வாங்கிட்டு வந்து அந்தந்த இடத்துல வந்து தெளிச்சிங்களாம். வந்து நாம் பார்த்தீங்கன்னா தெளிச்சிக்கிட்டதுக்கு அப்புறமா அவங்களும் போட சொன்னாலும் வந்து போடுவாங்க. நீங்கள் வந்து அந்த மாதிரி வீடு வாசல் எல்லாமே வந்து சுத்தமாக வந்து நீங்கள் வந்து வச்சுருக்கணும். வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொசு வரக்கூடாதுன்னா வந்து ஒவ்வொரு வீட்லேயும் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து அந்த வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி வந்து சாக்கடை இந்த மாதிரி தண்ணி குளிக்கிற போது இந்த மாதிரி குளிச்சுட்டு குளிக்கிற இடத்துல அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு செடியோ கிடியோ பக்கமாக வச்சுருந்து அந்த செடிக்கிட்ட அந்த தண்ணி போய் அந்த தண்ணி இழுக்கிற மாதிரி பண்ணிக்கணும். நம்ம மழை வருதுன்னு தெரிஞ்சாவே முன்கூட்டியாகவே நாம் வந்து இந்த சேஃப்டிலாம் பண்ணிக்கணும். இந்த சேஃப்டியாக நாம் பண்ணிக்கிட்டோம்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயமெல்லாம் வந்து ஒரு ஒரு குழந்தைங்களுக்கு வந்து ஒரு அல்லது வந்து ஒரு பூச்சிக்கடியோ ஒரு நோவோ எதுவும் வந்து வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. நாம் வந்து சேஃப்டி இல்லாத காரணத்தினால தான் இது எல்லாமே நம்மளை வந்து தேடி ஒவ்வொன்றும் வந்து வந்துட்டு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கொசு வந்து வளர்கிறதுக்கு வந்து நாமளே வந்து எல்லா வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துருக்கோம். அந்த கொசு பார்த்தீங்கன்னா நம்ம வளர்ந்து வந்து நம்மளே வந்து இது பண்ண ஆரம்பிக்குதுங்க. அதனால் வந்து ஒவ்வொரு வீட்டிலையுமே வந்து எல்லாம் சுத்தமாக இருக்க வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி தேங்காய் தொட்டி, இந்த மாதிரி டயர், இந்த மாதிரி தண்ணி குளம், இந்த மாதிரி இந்த பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா வந்து நீர் தொட்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம கழுவாதியே தண்ணி அதுலேயே தண்ணி வருதுன்னு சொல்லி சொல்லி மொண்டு மொண்டு அதுலேயே ஊற்றுவாங்க. அதில் பாசம் கட்டும். பாசம் கட்டினா அதில் வந்து புழு வந்து ஆரம்பிக்கும். அந்த புழு வந்து பறந்து வந்து பூச்சி மாதிரி வரும். அதுலேயும் வந்து கொசு உருவாக வாய்ப்பு உண்டு. நீங்கள் வந்து இது எல்லாம் வந்து கண்டுபிடிச்சி நீங்களே சுத்தமாக வீட்டு வாசலை எல்லாம் சுத்தமாக வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற வந்து இதில் போய் நீங்கள் வந்து மருந்து வாங்கிட்டு வந்து தெளிங்க. அவங்கள போட சொன்னாலும் போடுவாங்க, நாமளும் தெளிச்சிருக்கலாம். வந்து தெளிச்சிருந்தோமா அது வந்து சுற்றுச்சூழலுக்கு வந்து சுகமாக நல்லா பாதுகாப்பாக இருக்கும். நீங்கள் மறுபடியும் அந்த வீடியோவை வந்து பாருங்கள். மிக்க நன்றி சார். நீங்கள் வந்து இந்த முழுக்க முழுக்க இந்த வீடியோவை பாருங்கள். வந்து சுத்தமாக வச்சுருங்க வீடு வாசல் எல்லாமே. இது வந்து நம்மளுக்கும் நல்லது, நம்மளுடைய குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே நல்லது. வணக்கம், நன்றி சார். வீடியோ பாருங்கள்.